Good morning all. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் ஆப்பந்தான். குழந்தைங்க ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு ஆப்பம் சுட்டுடலாம். கூடவே தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் இந்த மாதிரி தோசைக்கல்லில் தான் ஆப்பம் சுடுவேன். என்கிட்ட ஆப்ப சட்டி இருக்குது, இருந்தாலுமே இதில் தான் நான் பண்ணுவேன். இது ரொம்ப சாஃப்டாக வரும். அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடும்போது ட்ரை ஆகாது, ரொம்ப நேரம் அழகாக சாஃப்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணுவேன். அப்படியே சைடில் நம்மளும் நின்றுக்கிட்டே சாப்பிட்ற வேண்டியதான், பசி வயிற கிள்ளுது. எது நம்ம பாத்திரம் மட்டும் சைடில் கூட்டிகிட்டே இருக்கும். மத்தியானம் லஞ்ச் என்னன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வாழைக்காய் தோரமும் பருப்பு குழம்பும் வைக்கிறதுக்கு பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். வாழைக்காய் கட் பண்ணி போட்டாச்சு. பாயில் ஆனதும் நாம் தேங்காயும் சில்லியும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். ரைஸ் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சாச்சு. பருப்பு குழம்பும் இன்றைக்கி ரெடி பண்ணிட்டேன். குக்கரில் பண்ணிட்டேன், ஈஸியாகவே முடிஞ்சிடுச்சு. அதனால் குக்கரில் பண்ணும்போதும் நார்மலாக பாத்திரத்தில் பருப்பு குழம்பு பண்ணும்போதும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்கள் யாராவது அதை உணர்ந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்டில் சொல்லுங்கள். வாழைக்காய்க்கு நம்ம தேங்காய் கூட அரைக்கும் போது பச்சை மிளகா சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா வத்தல் சேர்க்கலாம். ரெண்டில் எது வேணாலும் சேர்க்கலாம். நான் பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிருக்கேன், இதை அதில் சேர்த்துக்கலாம். அது சேர்த்த அப்புறம் கொஞ்சம் நேரம் மசாலா, அதாவது காரம்லாம் அதில் நல்லா பிடிக்கட்டும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். என்னடா சமையல் ரொம்ப சிம்பிளாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? அப்படியெல்லாம் இல்லை. மீன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆல்ரெடி ரெடி பண்ணி தான் வச்சிருக்கிறேன். நான் எப்போவுமே ஃபஸ்ட்டே க்ளீன் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சிருவேன். குழந்தைங்களுக்கு இன்றைக்கி ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் டே, அந்த வீடியோ லைட்டாக அட்டாச் பண்ணியிருக்கேன். இது கூடால நைட்டுக்கு அடை தோசை பண்ணலான்னு தானியங்கள்லாம் போட்டு அதை வந்து நான் ஊற வச்சுட்டேன். டைம் போனதே தெரியல, ஈவினிங் ஆயாச்சு. டீயும் ரெடி பண்ணிட்டேன், டீ குடிக்க போகிறேன். அப்படியே நைட்டும் ஆயிடுச்சு. நைட்டுக்கு நம்ம ஆல்ரெடி அடை தோசைக்கு போட்டிருந்தோம்ல, அதை ஆட்டி எடுத்தாச்சு. தோசை சுடுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன் எல்லாம். அப்புறம் சைடில் குழம்புக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா சிக்கன் ஃப்ராங்கில் கிரேவி பண்ணியிருக்கிறேன். சாசேஜ் இருக்குல்ல, அதில் கிரேவி பண்ணியிருக்கிறேன். சப்பாத்தி மாவுமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து சப்பாத்தி வேணாம்னு சொன்னனால சப்பாத்தியும் பண்ணியிருக்கேன். குழந்தைங்களுக்கும் எனக்கும் தோசை, அவங்களுக்கு சப்பாத்தி. இங்கே மஸ்கட்டில் கிரேவியார்டு இருக்குன்னு சொன்னால் யாராவது நம்புவீங்களா? இங்கே இருக்குங்க. சர்ச்சில் கிறிஸ்மஸ்க்கு லீவ் விடுவாங்க கேட்டிசன் கிளாஸ்க்கு. அதனால் அவங்களுக்கு கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் டே அது, அதையும் அட்டாச் பண்ணியிருக்கேன். பாய்.